கோட்சேயின் வாரிசு நீங்கள், சவார்கரின் வாரிசு நீங்கள், இப்படியெல்லாம் ஒரு கவர்னர் உட்கார வச்சுட்டு பேசுனா சிறுபிள்ளைத்தனமாக நடந்துக்கிட்டது யார்? அப்போ சட்டசபையின் மாண்பை கெடுத்தது யார்? நீங்களே எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு நீங்களே அவரை அவமானப்படுத்திக்கிட்டு திருப்பி கேட்டால் ஸோ அவரை ஆட்டோட ஒப்பிட்டாங்களாம். உங்களெல்லாம் நான் சொல்கிறேன், இப்போ கிராமத்தில் பழமொழி இருக்குது, அவுத்து விட்ட கழுதைன்னு இருக்குது. கழுதையை எப்பவும் கட்டி தான் போடணும். கழுதையை அவுத்து விட்டீங்கன்னா அது அவ்வளவு அட்டகாசம் பண்ணும். நீங்கள்லாம் அரசு. ஆனால் அந்த ஆர்எஸ் பாரதி என்ன சொல்கிறாரு, விஜய் கட்சி ஆரம்பித்ததுக்கு ஏன் வேணும் கட்சி ஆரம்பிக்கிறான்? உங்களை மாதிரி ஆளுங்களே கட்சி வச்சு அரசியல்வாதியாக இருக்கும்போது அது விஜய் போன்றவர்கள் கொஞ்சம் நாகரிகமானவங்க, எவன் வேணும் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, வந்து நாட்டு வைக்கல் மாதிரி பேசலாமா ஆர்எஸ் பாரதி? நான் நான் அவராச்சும் ஒரு நாற்பது ஐம்பது படம் நடிச்சிட்டாரு. நிறைய எதிரி stalin கிடையாது. stalin உக்கும் சசிகலாவுக்கும் தான் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஓடுத. அன்னைக்கு வர அருமு ஆறுமுகசாமி இதில் வந்து சசிகலாவை போலீஸை வச்சு விசாரிக்கணும்னு ஆறுமுகசாமி கொடுத்த பரம் பரிந்துரையை. வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள் அதை பற்றிய அலசல். சைதை துரைசாமி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அதிமுகவை சேர்ந்தவர். எம்ஜிஆரிடம் மிகவும் நெருக்கமாக இருந்தவர். எம்ஜிஆர் ஒரு மேலே ரொம்ப பாசம் வச்சுருந்தார். அதாவது எம்ஜிஆர் இறந்ததுக்கப்புறமும் அரசியல் கட்சி மாறாமல், எம்ஜிஆருக்கு துரோகம் செய்யாமல், திமுக பக்கம் சாயாமல் மேயராக, சென்னை மேயராக கூட இருந்த இருந்தார். அப்படிப்பட்டதில் கடைசி வரை எம்ஜிஆருக்கு துரோகம் செய்யாமல், திமுக பக்கம் பதவிக்காக சாயாமல் கடைசி வரை இருந்தவர். எனக்கு நெருங்கிய நண்பர். அவருடைய நிறையா தர்ம காரியங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கார். ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்தவங்களுக்கெல்லாம் தனியாக கோர்ஸ் நடத்தி நிறைய பேர் வந்து நல்ல பதவிகளை அடைஞ்சிருக்காங்க. அங்கே படித்தவங்கெல்லாம் நல்ல சோஷியல் சமூக சேவைகள் செய்து கொண்டிருப்பவர். அவருடைய பையன் வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்தான் இறந்து சமீபத்தில் எல்லா செய்திகளும் பார்த்துருப்பீங்க. அவருடைய மகன் வெற்றி துரைசாமி அவர்களின் ஆத்தா ஆத்மா சாந்தி அடைய நாம் அனைவரும் இறைவனை வேண்டிக் கொள்வோம். ஒரே ஒரு விஷயம் அவர் இதில் என்ன பார்த்தீங்கன்னா, stalin வந்திருக்கார் அவர் சாவுக்கு. stalin ஐ பற்றி நான் பல விமர்சனம் வச்சுருக்கேன். ஆனால் எந்த ஒரு மனிதர்கிட்டையுமே ஒரு சில நல்ல குணங்கள் இருக்கும்.
அதில் stalin ட்ட உள்ள ஒரு நல்ல குணம் என்னென்னா, எந்த சாவாக இருந்தாலும் விஐபிங்க சாவு யாராக இருந்தாலும் போயிடுறார். அது நிறைய முதலமைச்சர்களால் செய்ய முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு பணி சுமை அதிகம் இருக்கும். ஒரு சாவுக்கு போனால் அன்றைக்கி ஒரு நாள் ப்ரோக்ராமே போயிடும். சாவுக்கு போனால் குளிக்கணும், யாருமே வந்து அவாய்ட் பண்ணுவாங்க, தவிர்ப்பாங்க. ஏன்னா அதுவும் அவர் stalin வந்து மேக்கப் போடுறாரு, டோஃபா வைக்கிறாரு. அவர் அதுக்கு போயிட்டு குளித்தாருன்னா மேக்கப்பை க க கலைக்கணும், டோஃபாவை கலைக்கணும், யாருமே போக மாட்டாங்க. ஸோ அவரிடம் நான் பார்த்த ஒரு நல்ல குணம் வந்து யாருடைய சாவாக இருந்தாலும் அங்கே போய் சாவை பார்த்து இது பண்ணிவிட்டு மாலை போட்டுட்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வர்றாரு. அது ஒரு நல்ல விஷயம். பொதுவாக முதலமைச்சர் அதிக பெரிய பதவியிலிருந்து ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய சு இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர்கிட்ட அது வந்து ஒரு நல்ல விஷயம். அதற்காக stalin அவர்களுக்கு, அவர் வெற்றி துரைசாமிக்கு போனதுக்காக நான் பா சொல்லலை. இதற்கு முன்ன ச இறந்தவர்கள் யாராக இருந்தாலும், சினிமா துறையில் இருந்தவங்க, அரசியலில் இருந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மரியாதையை கொடுக்குறார் போய். அது வந்து ஒரு நல்ல விஷயம். அவர் இந்த விஷயத்தில் நான் பாராட்ட விரும்புகிறேன். அடுத்தது அடுத்த விஷயத்துக்கு வரும். பாராட்டினோடனே அவரை தாக்க வேண்டியது வருது. அதனால் அவர் என்ன பண்ணுறது, சட்டசபையில் stalin பேசியிருக்கார். என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, கவர்னருடைய சிறுபிள்ளைத்தனமான செயல்களை நாம் பார்த்து நம்ம க க கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கார்.
பாசிசத்தை, எதேச்சதிகாரத்தை இந்தியாவில் நெஞ்செழுத்தி எதிர்கொண்டு இருக்கும் நாம் இதுபோன்று சிறுபிள்ளை விளையாட்டு செயல்களை பார்த்து பயந்துவிட மாட்டோம்.
ரெண்டாவது கருத்து, சட்டசபைக்கு மாண்பு இருக்குது, அந்த மாண்பையே கவர்னருக்கு எடுத்து குட்டிச்சவராகிட்டார் அப்படின்னு சொல்கிறார்.
நூற்றாண்டு பாரம்பரியம் கொண்ட தமிழ்நாடு சட்டமன்றத்தையே அவமானப்படுத்தும் செயல் அல்லவா? மக்களாட்சி மாண்புக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அரசியல் சட்டத்தை மீறி.
நான் அவரை க கிரிட்டிசைஸ் பண்ணணும், அவரை விமர்சிக்கணுங்கிறதுக்காக இதை சொல்லலை. பொதுவாக ஒரு நடுநிலைமையான இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் சொன்ன விஷயம் கரெக்டாங்கிறத நம்ம தமிழ்நாட்டு மக்கள் யோசிச்சு பாருங்க. சட்டசபையுடைய மாண்பை கெடுத்ததை பற்றி இவங்க பேசலாமா? திமுககாரவங்க ஏ பெஞ்சு மேலே ஏறி நின்று சரி வேஷ்டி அவுத்து காட்டினவங்க நீங்கள், உங்களை தான் உங்களால் தான் சட்டசபை மாண்பே போச்சு. ஒரு பெண்ணுன்னு பார்க்காம ஜெயலலிதாவை ஏறி மிதித்து துச்சாதனன் வேலை பண்ணவங்க நீங்கள். நீங்கள்லாம் சட்டசபை மாண்பை பற்றி பேசலாமா? கவர்னர் சிறுபிள்ளைத்தனமாக நடந்துக்கிட்டாருங்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நல்லா யோசிங்க, யார் சிறுபிள்ளைத்தனமாக நடந்துட்டா? இப்போ கவர்னர் உள்ளே வராரு, அவருக்குன்னு வந்தபோது வரும்போது எந்திரிச்சு நிற்கணும் எல்லாருமே, அது ஒரு மரபு. அதுக்கப்புறம் அவர் வந்த உடனே உட்காரணும். நீங்கள் எல்லாம் என்ன பண்ணீங்க? உங்கள் பொன்முடியை வச்சு டே போடா அப்படின்னு சொல்லி அது கூட இதிலெல்லாம் வந்தது. சிறுபிள்ளைத்தனமாக நடந்தது நீங்களா கவர்னரா? கவர்னர் ஏதோ மோசமான வார்த்தைகளை பற்றி சொன்னாரா? இல்லை உங்களுடைய தனிப்பட்ட உங்கள் யார் மேலேயும் அவர் வந்து தாக்குதல் கொடுத்தாரா?
அவர் வந்து போன தடவை வந்து உரையை படிச்சுக்கிட்டு இருக்காரு, விசிலடிச்சுக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு கும்ம கும்மாளம் போட்டுக்கிட்டு இருந்தீங்க. அப்போ சட்டசபை மாண்பை கெட்டது கெடுத்தது யார்? சிறுபிள்ளைத்தனமாக நடந்தது யார்? தமிழ்நாட்டு மக்கள் யோசிக்கணும். ஒரு கவர்னரை உட்கார வச்சுக்கிட்டு இந்த அப்பாவுங்கிற கோமாளி, கோட்சேயின் வாரிசு நீங்கள், சவார்கரின் வாரிசு நீங்கள், இப்படியெல்லாம் ஒரு கவர்னரை உட்கார வச்சுட்டு பேசுனா சிறுபிள்ளைத்தனமாக நடந்துக்கிட்டது யார்? அப்போ சட்டசபையின் மாண்பை கெடுத்தது யார்? நீங்களே எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு நீங்களே அவரை அவமானப்படுத்திக்கிட்டு திருப்பி கேட்டால் ஸோ அவரை போய் குற்றம் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? நாங்கள் எழுதி கொடுக்குறத கவர்னர் படிக்கணுமா?
அரசின் கொள்கை அறிக்கையாக அமைச்சரவை தயாரித்து தருவதை அப்படியே இந்த மன்றத்தில் வாசிக்க வேண்டியது ஆளுநரின் கடமை.
நூற்றி எழுபத்தாறு ஆர்டிக்கல் நூற்றி எழுபத்தி ஆறு இந்தியா இப்போ இது அரசியலமைப்பு சட்டம். stalin போய் பாருங்க, அவர் என்ன சொல்கிறாரு? கவர்னர் அரசாங்க உரையை படிப்பார் படிப்பார். அந்த அரசாங்க உரை எதை பற்றி இருக்கணும்? அரசாங்கத்தினுடைய சாதனைகளை பற்றி இருக்கணும், அரசாங்கத்தினுடைய திட்டங்களை பற்றி இருக்கணும். அப்போ அரசாங்க சாதனைகள் திட்டங்கள் இருக்கிறத கணக்கைத்தான் நீங்கள் சொல்லணும். இல்லாத கணக்கெல்லாம் பொய் சொன்னீங்கன்னா அது வந்து அரசின் திட்டமா, அரசின் சாதனைன்னு ஏற்றுக்கொள்ள முடியுமா? கவர்னர் இதில் என்னென்னு சொல்கிறீங்க? நம்ம பெரியார் வழி வந்தவர்கள், இந்திய அரசு, இது இது வந்து ஒன்றிய அரசு எப்படின்ட்டு என்னென்னத்தையோ அரசியல் பேசுகிறீங்கல்ல. ஆர்டிக்கல் நூற்றி எழுபத்தாறு கவர்னர் வந்து எதையும் நீக்கக்கூடாது, எதையும் இதாக ப பேசுகிறதுக்கு வந்து இது பண்ணக்கூடாது, மறுக்கக்கூடாது அப்படின்னு ஆர்டிக்கல் நூற்றி எழுபத்தாறு சொல்லலை. இது நீக்கக்கூடாதுன்னு ஆர்டிக்கல் நூற்றி எழுபத்தாறில் சொல்லுதுன்னு காமிங்க உங்கள் சட்ட நிபுணர்களை வச்சு. அரசியல் சட்டம் சொல்லலை. ஸோ தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு தப்பான விஷயங்களை அவர் படிக்காமல் தவிர்க்கிறார். இதில் என்ன தப்பு? அவரை போய் இவ்வளோ பேசணுமா, இவ்வளோ இது பண்ணணுமா? எவ்வளோ நாகரிகமாக மனுஷரும் அங்கே அங்கே போய் உக்காந்துருக்கீங்க, உக்காந்துருக்காரு. ஏய் நீ வந்து இது கோ கோச்சே வாரிசுன்னு சொன்னீங்கன்னா அவர் நேரம் உங்களை ரிப்போர்ட் எழுதி ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸில் டிஸ்மிஸ் பண்ண சொல்லி ரிப்போர்ட் அனுப்பியிருக்கணும். அவரையே அடிச்சிங்க, அவர் காரையே கல்லை விட்டு இவ்வளவு செஞ்சுமே வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுன்னு உங்களுக்கு மரியாதை கொடுத்துட்டு வா இது பண்ணி இருந்தால், அப்போ நீங்கள் எல்லை மீறி போனீங்கன்னா என்ன அர்த்தம்? எல்லை மீறி போயிட்டு அவரையே திட்டுறீங்க, மாண்பை குறைச்சிட்டாருன்னு. மாண்பா உங்க நீங்கள் பண்ணின கூத்தெல்லாம் நான் டேட் வார் சொன்னேன்னா காரி துப்பிடுவாங்க தமிழ்நாடுவங்கெல்லாம். இப்போ சட்டசபையாக நடத்துனீங்க, உங்கள் அப்பா சட்டசபையாக நடத்தினார், என்னென்ன விஷயம் சட்டசபையில் நம்ம நடந்தது, என்னென்ன வார்த்தைகளை பேசுனீங்க, இதெல்லாம் பேசாதீங்க. அது எதற்கு எடுத்தாலும் இந்த அண்ணாதுரை சொன்னாராம், ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர். என்ன ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர்? கவர்னரை ஆடு ஆடு வந்து ஆட்டோட ஒப்பிட்டாங்களாம். உங்களெல்லாம் நான் சொல்கிறேன், இப்போ கிராமத்தில் பழமொழி இருக்குது, அவுத்து விட்ட கழுதைன்னு இருக்குது. கழுதையை எப்பவும் கட்டி தான் போடணும். கழுதையை அவுத்து விட்டீங்கன்னா அது அவ்வளவு அட்டகாசம் பண்ணும். நீங்கள்லாம் அரசியல்வாதிகள் கழுதைகள். உங்களுக்கு க கவர்னருங்கிற க கயிறோட கட்டி போட்டால் தான் நீங்கள் ஒழுங்காக இருப்பீங்க.
கேட்டால் அவருக்கு வந்து ஆட்டுக்கு தாடி எதுக்கு தேவையில்லை? நாட்டுக்கு கவர்னர் எப்போ தேவை தெரியுமா? தேவையில்லை தெரியுமா? நல்லவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லை. உங்களை மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணிட்டு முப்பதாயிரம் கோடியை கொள்ளை அடிச்சுக்கிட்டு ஒவ்வொரு மந்திரியும் கொள்ளை அடித்து வெளிநாடுகளில் போட்டு முதலீடு பண்ணிக்கிட்டு உங்கள் கம்பெனிக்கு வெளிநாட்டில் போய் முதலீடு பண்ணிக்கிட்டு இவ்வளவு அக்கிரமம் பண்ணுவீங்க. ஆனால் கவர்னருங்கிறவர் இருக்கக்கூடாது, அவருக்கு அந்த நாட்டுக்கு தாடினா என்ன அர்த்தம்? யோகியர்களா நீங்கள்? யோகியர்களாக இருந்தால் நாட்டுக்கு ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னருங்கிற வார்த்தை சொல்லலாம். அண்ணாதுரை அன்றைக்கி சொன்னார்னா அண்ணாதுரை யோகியராக இருந்தாப்புல. அண்ணாதுரை செத்துக்க சாகும்போது பத்து வீட்டில் நூறுரூவா இப்போ இது இல்லை. அண்ணாதுரையை பற்றி பல விமர்சனங்கள் இருக்குது. தெய்வ மறுப்பை பொறுத்தவரை அண்ணாவை பற்றி எங்களுக்கு விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் அண்ணாதுரை ஆட்சியில் நேர்மையாக இருந்தவர். அவர் சொன்னார், அந்த கா இது நாட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர் சொல்லலாம். ஏன்னா யோகியங்க, நீங்கள் யோகியங்களா? சுவிஸ் பேங்க்கில் பணம் போடுறீங்கன்னு செய்தி வருது, வெளிநாடுகளில் கம்பெனி வர்றீங்கன்னு செய்தி வருது, வெளிநாடுகளில் முதலீடு பண்ண போகிறேன்னு சொல்லி உங்கள் சொந்த கம்பெனி இது பண்ணி வர்றேன்னு வருது. இப்போ இப்போ நன்கொடையிலேயே பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தெட்டு கோடி உங்களுக்கு வந்திருக்கு. எப்படி நீங்கள் ஊழலில் சம்பாதிச்சதெல்லாம் வெள்ளம் பணமாக்கி வெளியாளுங்கிட்ட கொடுத்து நன்கொடையாக கட்சிக்கு கொடுன்னு கொண்டு வர்றீங்க. இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணுவீங்க. இப்போ அதிமுகவுக்கு அறுபது கோடி தான் வந்திருக்கு. அவங்க ஆளுங்கட்சியில் இருக்கும்போது அதிகம் வரல. ஏன்னா உங்கள் டெக்னிக் அவங்களுக்கு தெரியலை. இப்படி கொள்ளை அடிக்கிறதுல மிகப்பெரிய மா மன்னர்கள் நீங்கள். உங்களுக்கு வந்துக்கிட்டு ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர்னு அந்த கவர்னர் விருது அண்ணாதுரை சொன்னதெல்லாம் பேசுகிறதுக்கு யோகியதை இருக்கா? அப்புறம் என்ன சொல்கிறாரு stalin? நாங்கள் பெரியாரின் வாரிசுகள். அது நாம் எப்போவுமே இந்த பெரியாரை வந்து ஈவேரான்னு தான் சொல்லுவேன், பெரியார்னு சொல்ல மாட்டேன். அதே மாதிரி கருணாநிதியை கலைஞர்னு சொல்ல மாட்டேன். இப்போ இதை ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு stalin சொன்னதை அப்படியே சொல்கிறேன். நாங்கள் ஈவேராவின் வாரிசுகள், அண்ணாவின் வாரிசுகள். ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஈவேரா என்னைக்காச்சும் உங்களை வாரிசுன்னு ஏ சொல்லியிருக்காரா? அண்ணாதுரை தான் என் வாரிசு, கருணாநிதி தான் என் வாரிசுன்னு ஈவேரா சொல்லியிருக்காரா? உங்களை பற்றி பேசும்போது மனைவியை கூட கூட்டி கொடுப்பாங்க இந்த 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 இவங்கள்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னதாக இதுலேயே வந்திருக்கு. உங்களை எவ்வளவு கேவலமாக பேசணுமோ அவ்வளவு கேவலமாக பேசினவர் ஈவேரா. அவர் அவருக்கு வாரிசு வேணுங்கிறதுக்கு தான் மணிவண்ணன் மணியம்மையை போய் கல்யாணம் பண்ணார். இப்போ இன்றைக்கி அவருடைய வாரிசாக இருக்கக்கூடியது கி வீரமணி. அவர் தான் அவர் சொத்துக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கார். ஈவேரா வாரியின் வாரிசுகள்னு நீங்களாக சொல்லிக்கிட்டே எப்படி அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? ஈவேரா ஈவேராவே உங்களை எப்படி ஏற்றுக்கொள்ளலையே. அடுத்து அண்ணாவின் வாரிசான். அண்ணா வாரிசுன்னு எங்கே சொன்னார் உங்களை? அண்ணாவுடைய தன்னுடைய சொந்த பிள்ளைகள் கௌதமன் அந்தவங்க அவங்களே அவர் வாரிசுன்னு சொல்லலையே. அண்ணா தனக்கு வாரிசு யாருன்னே சொல்லாமல் போனார். நீங்களா அண்ணாவின் வாரிசான் பெரியாரின் ஈவேராவின் வாரிசுன்னு பெருசாக சொல்லிக்கிறீங்க. என்ன இது ரெண்டு பேர் வாரிசுன்னு சொல்கிறீங்களே, ஈவேராவுக்கு என்ன செலவு வச்சிங்க? அண்ணாவுக்கு எங்கே செலவு வச்சிங்க? எண்பது அடி சிலை ஈவேராவுக்கா வச்சிங்க? எண்பது அடி சிலை அண்ணா அப்பா அவங்க அண்ணாதுரைக்கு வச்சிங்களா? எண்பது அடி சிலையை உங்கள் அப்பாவுக்கு தானே வச்சிங்க? இன்றைக்கி ஊர் பூரா ஒவ்வொரு இடத்துக்கும் பேர் வைக்கிறது பூரா உங்கள் அப்பா பேரில் தானே வைக்கிறீங்க? ஈவேரா பேரில் வைக்கிறீங்களா இல்லை அண்ணா பேரில் வைக்கிறீங்களா? அப்போ அப்போ எல்லாமே இவங்க அப்பா பேரில் வச்சுக்கிட்டு கேட்டால் வாரிசா. அதனால் stalin உக்கு சொல்கிறேன், நீங்கள் கருணாநிதியோட வாரிசு தான், அதுதான் பொருத்தம். உங்களுடைய செயல், உங்களுடைய நடவடிக்கை எல்லாத்தையும் சொல்லும்போது நீங்கள் பக்கா கருணாநிதியுடன் வாரிசு அப்படிங்கிறது தான் சொல்ல முடியும். ஈவேராவின் வாரிசுகள், அண்ணாதுரையின் வாரிசுகள்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு அடிப்படை தகுதி இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அப்புறம் stalin சொல்கிறார், போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும்.
போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன், எவரவரினும் நில்லேன் அஞ்சேன் என்பதுதான் இவர்களுக்கு நான் சொல்லும் பதில்.
எங்கள் பணி, எங்களுடைய கடமை வந்து பணி செய்து கிடப்பது. இதெல்லாம் எப்படி கொஞ்சமாச்சும் பொருத்தமாக இருக்கா? போற்றுவார் போற்றட்டுமா? உங்களை யாராச்சும் போற்றுறாங்களா? காரி துப்புறாங்க. தூற்றுவார் தூற்றுறாங்க, அது உண்மை. எல்லா பேரும் தூற்றுறாங்க, எல்லாம் காரி துப்புறாங்க, அது உண்மை. உங்கள் கடமை பணி செய்து கிடப்பதுன்னா உங்கள் பணியே என்ன? கொள்ளையடிக்கிறது, ஊழல் பண்ணுறது தானே உங்கள் பணி. கவர்னர் வந்து அரசியல் சட்டத்துக்கு எதிராக செயல்படுறாங்க. அரசியல் சட்டத்துக்கு எதிராக செயல்படுறதே நீங்கள் தானே. அரசியல் சட்டம் சொன்ன எதையுமே ஃபாலோ பண்ணுறது இல்லையே, பின்பற்றுறது இல்லையே. கவர்னர் ஒரு செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத மந்திரி, முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அப்படியே இப்போ க நிலுவையில் வச்சா கவர்னருடைய அனுமதியே இல்லாமல் பிஸ்னஸ் ரூலில் போடுறீங்களே, அப்போ அரசியல் சட்டத்தை நீங்கள் மதித்து நடக்கிறாளுங்களா? நீங்கள் பதவி பிரமாணம் எப்படி எடுத்தீங்க? உறுதிமொழி இந்திய அரசியல் சட்டத்தின்பால் முழுவதும் நம்பிக்கை கொண்டு அப்படின்னு தானே படிச்சீங்க. இந்திய அரசியல் சட்டத்தை மதிச்சிருக்கீங்களா? இந்திய அரசியல் சட்டத்தை பின்பற்றி இருக்கீங்களா? அதனால் stalin சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் மிக மிக அதாவது சபைக்கு உதவாது. எதுவுமே நீங்கள் நடைமுறையில் கொண்டு வராத விஷயங்கள் எல்லாம் பேசி மக்களை முட்டாளாக்குகிறீர்கள் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்புறம் stalin சொல்கிறாரு, மதுரை எய்ம்ஸு கதையை சொல்கிறதுக்கு விவரிக்க வார்த்தைகளே இல்லையா. மதுரை எய்ம்ஸ் சோகத்தை சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லையா. உங்கள் கீழம்பாக்கம் சோகத்தை சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. உங்கள் உங்கள் கதை பூரா உங்களுக்கு எம் நீங்கள் நீங்கள் பண்ணுற பூரா உங்கள் மந்திரிகள் செய்கிற விஷயம் அந்த சோகத்தெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தை கிடையாது. உங்கள் குடும்பம் பண்ணுற ஊழல்ங்கிற சோகத்தை சொல்கிறதுக்கெல்லாம் வார்த்தையே கிடையாது. இதில் இவர் என்னமோ அவருக்கு கவர்னர் இதில் ஏ இது எய்ம்ஸ் இதில் சோகத்தை சொல்வதற்கு வாய்ப்பில்லை. எது எய்ம்ஸை பற்றி பேச உங்களுக்கு அடிப்படை உரிமை இருக்கா? ஜெயலலிதா வந்து உங்கள் அப்பா வந்து ஆயிரத்தம்பது கோடியில் உங்களுக்கெல்லாம் எம்எல்ஏக்களுக்கு சட்டசபையில் கொண்டு வரும்போது அதை தூக்கி போட்டுட்டு இப்போ ஆஸ்பத்திரியை ஆரம்பித்தவங்க ஜெயலலிதா. அவங்க பேசுனா அர்த்தம் இருக்குது எய்ம்ஸ் எய்ம்ஸை பற்றி. நீங்கள் என்னைக்கு அக்கறையோடு வந்து மருத்துவமனைகளையும் மருத்துவ வசதிகளையும் இது பண்ணியிருக்கீங்க? மூணு வருஷமாச்சு ஒரு மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிச்சிங்களா? இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுகவில் சாதாரண இந்த எடப்பாடி இருக்கும்போது கூட பத்து பன்னெண்டு மெடிக்கல் காலேஜ் ஆரம்பித்தாங்க. அப்போ மருத்துவத்துறையை பற்றியும் எய்ம்ஸுங்கிற ஆஸ்பத்திரியும் பேசுகிறதுக்கு உங்களுக்கு வந்து இது இருக்கா?
இன்றைக்கி வந்து ஓமந்தூரார் அப்படிங்கிற மருத்துவமனை ஜெயலலிதா வந்து உருவாக்கின அந்த மருத்துவமனையில் எவ்வளவு பேர் வந்து சிகிச்சை வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்ல சிகிச்சை கிடைக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அதை எப்படா மறுபடியும் சட்டசபையாக மாற்றணும்னு சதித்திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்கிற ஆளுங்க நீங்கள். மருத்துவத்துறை நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது மருத்துவத்துறை லட்சணம் என்ன? மருத்துவ மருத்துவக் கல்லூரிகளை வைத்திருக்கும் பணக்காரர்களுக்கு ஆதரவாக நீட்டை ஒழிக்கணும்னு நீங்கள் கொண்டு வர்றதே அந்த மருத்துவத்துறையில் மருத்துவக் கல்லூரியில் வச்சிருக்கிற பணக்காரர்களுக்கு துணை போகணும்னு தானே. எய்ம்ஸை பற்றியெல்லாம் பேசுகிறதுக்கு உங்களுக்கு அடிப்படை தகுதி கிடையாது stalin உக்கு அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது ஆர்எஸ் பாரதி நடிகர் விஜயை பற்றி ஒன்று இப்போ சொல்லியிருக்கார்.
இயக்கத்தினுடைய வரலாற்றை நாம் சொல்லியாக வேண்டும். அப்படி சொல்லாத காரணத்தினால்தான் எவனெவனோ கட்சி ஆரம்பிக்கிறான். ஒரு நலத்திட்டம் கொடுத்து விட்டு, ஒரு நாலு சினிமாவை நடித்து விட்டு, ஒரு ரெண்டு மன்றத்தை ஆரம்பித்து விட்டால் உடனே ஒரு கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் தமிழ்நாட்டில் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய இயக்கத்தினுடைய வரலாறை நாம் முழுமையாக.
நடிகர் விஜய் கட்சியை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டார். நடிகை விஜய் நடிகர் விஜய் ஒவ்வொருத்தரும் சில பேர் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க, சில பேர் வந்துக்கிட்டே இல்லை நடிகர்கள் வந்து இப்படி பா கட்சி ஆரம்பிக்கணுமா அப்படின்னு சில பேர் வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. அது அவர் அவருடைய சொந்த கருத்து. நம்மளாம் என்ன சொன்னோம், நாட்டுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வந்தீங்கன்னா யாராக இருந்தாலும் வரலாம் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக சொன்னோம். ஏன்னா அந்த சொன்ன கருத்து சொன்னதில் யாருமே நாகரிகமாக தான் சொல்லியிருக்காங்க, அநாகரிகமாக சொல்லலை. ஆனால் அந்த ஆர்எஸ் பாரதி என்ன சொல்கிறாரு, விஜய் கட்சி ஆரம்பித்ததுக்கு ஏன் வேணும் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, உங்களை மாதிரி ஆளுங்களே கட்சி வச்சு அரசியல்வாதியாக இருக்கும்போது அது விஜய் போன்றவர்கள் கொஞ்சம் நாகரிகமானவங்க, எவன் வேணும் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, வந்து நாட்டு வைக்கல் மாதிரி பேசலாமா ஆர்எஸ் பாரதி? நான் நான் அவராச்சும் ஒரு நாற்பது ஐம்பது படம் நடிச்சிட்டாரு, நிறைய ஹிட்டு படம், நூறு கோடிக்கு மேலே அவருக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, ஐநூறு கோடி அறநூறு கோடி வர வசூலாகுது. மிகப்பெரிய சினிமாவை பொறுத்தவரை சாதனை பண்ணாலும் உங்கள் udhayanidhi மூணு நாலு அஞ்சு படம் நடித்து ஒரு படம் கூட ஓடலை, ஒரு படம் கூட. அப்படிப்பட்ட அஞ்சு படம் நடித்த udhayanidhi யவே நீங்கள் என்ன சொல்கிறீங்க? போனால் பொம்பளைங்கள்லாம் கூட்டமாக வராங்க பார்க்குறதுக்கு, அந்த மூஞ்சியை பார்க்குறதுக்கு பொம்பளைங்க வருதா? அது பார்த்தா கூட்டமாக வருதான். அவர் இப்போ நாலஞ்சு படத்தில் நடித்தவர் விளையாட்டு மந்திரியாக நீங்கள் வைக்கும்போது அறுபது அறுபத்தஞ்சு படத்தில் நடித்த சாதனை இது பண்ணவங்க அவங்க இவங்களை த அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படிங்கிறது தான் இருந்தது. நீங்கள் என்றைக்காச்சும் அரசியல் கட்சியை உங்கள் தலைவர் ஆரம்பிச்சிருக்காரா? முதுகெலும்பு இருந்ததுன்னா உங்கள் தலைவர் வந்து அண்ணா ஆரம்பித்த கட்சியில் ஒட்டிக்கிட்டு அவருடைய வாரிசுகள்லாம் என்ன அண்ணாது ஆரம்பித்த கட்சியை தொங்கிக்கிட்டு தானே இருக்கீங்க. உங்கள் திமுக வந்து பெரிய இதில் ஆரம்பித்ததா? ராபின்சன் பூங்காவில் நாலஞ்சு பேர் உட்காந்து வே வேலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்த நாலஞ்சு பேர் சொல்வாக்குனது தானே உங்கள் திமுகங்கிற கட்சி. திமுகங்கிற கட்சியில் எவன் நல்லவன் இருக்கான்? சமூக விரோதிகள் தானே பெரும்பாலானவங்க. அப்படி இருக்கும்போது விஜய் வந்து கட்சி ஆரம்பித்தாருன்னா அதுக்கு வந்து இவ்வளவு அநாகரிகமாக எவன் எவனோ கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லி உங்களை மாதிரி ஆளுங்க, கருணாநிதி மாதிரி ஆளுங்க, stalin மாதிரி ஆளுங்க, udhayanidhi மாதிரி ஆளுங்க, உங்களை மாதிரி ஆட்களே அரசியலில் இருக்கும்போது விஜய் போன்றவர்கள் அரசியலுக்கு வர்றது வந்து தப்பான விஷயம் இல்லை அப்படிங்கிறது தான். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார், முதுகெலும்பு இருந்தது, தைரியம் இருந்தது. சிவாஜி கணேசன் ஆரம்பித்தார், விஜயகாந்த் ஆரம்பித்தார், நிறைய சினிமாவங்கெல்லாம் ஆரம்பித்தாங்க, தன்னம்பிக்கையோடு ஆரம்பித்தாங்க. அது வெற்றி பெறலை, அவ்வளோதான். எம்ஜிஆர் ஒருத்தர் தவிர மற்றது வெற்றி பெறலை, அவ்வளோதான். விஜயகாந்த் ஓரளவு இது பண்ணார், அவ்வளோதான். இதில் வந்து என்ன இருக்குது, உங்களுக்கு தான் அந்த முதுகெலும்பு கிடையாது. சொந்த காசை போட்டு கட்சி ஆரம்பித்தவங்க அவங்கெல்லாம் நீங்கள் ஊராங்காசில் வளர்ந்தவங்க. அண்ணாங்கிற அளவுக்கு உருவாக்கின கட்சியை வச்சுக்கிட்டு அதில் இதையே குட்டிச்சவராக்கி இன்றைக்கி ஒரு எளிமையான ஒரு இதில் வந்து அந்த கட்சியை ஆரம்பித்தாங்க, கொள்கைகளுடன் ஆரம்பித்தாங்க. எந்த கொள்கையெல்லாம் தூக்கி போட்டுட்டு இன்றைக்கி ஊராம்பணத்தை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிற உங்களை போன்றவர்கள் அரசியலில் இருக்கும்போது விஜய் போன்றவர்கள் அரசியலுக்கு வர நினைப்பதில் தவறில்லை அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது டிடிவி தினகரன். அரசியலில் அவர் எந்த பக்கம், எந்த எங்கே எந்த மூலையில் இருக்காருங்கிறதே தெரியலை. அவர் என்ன சொன்னார், எதிரிகளையும் துரோகிகளையும் வீழ்த்தி வெற்றி கொடி நாட்டுவோம்னு அறிக்கை விட்டுருக்காரு. எப்படி தான் அப்படி கூச்சம் இல்லாமல் அறிக்கை விடுறாங்கன்னு தெரியல. எதிரியை வீழ்த்துங்க. உங்கள் எதிரி யார்? உங்கள் எதிரி stalin கிடையாது. stalin உக்கும் சசிகலாவுக்கும் தான் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஓடுத. அன்னைக்கு வர அருமு ஆறுமுகசாமி இதில் வந்து சசிகலாவை போலீஸை வச்சு விசாரிக்கணும்னு ஆறுமுகசாமி கொடுத்த பரம்பு பரிந்துரையை stalin தூக்கி உள்ளே போட்டார்ல. அப்போ என்ன அர்த்தம்? உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே கூட்டணி இருக்குல்ல stalin உக்கும் சசிகலாவுக்கும். போன தடவை கடைசி நேரத்தில் அதிமுகவுக்கு கூட கூட்டணி சேர்வதற்கு தயாராக இருந்த விஜயகாந்த் கட்சியை உடனடியாக சசிகலாட்ட பேசி, சசிகலா பிரேமலதாவை பேசி பணத்தை ஒன்றை கொடுத்து கடைசி நேரத்தில் அதிமுகவை பிரித்து அதிமுகவை தோக்கடித்ததே நீங்கள் தானே. அப்போ எதிரிகள் யார்? எம்ஜிஆருக்கு எதிரிகள் யார்? அதிமுகவுக்கு துரோகிகள் யார்? நீங்கள் வந்துக்கிட்டு அதான் வெற்றி கொடி நாட்டம் எப்படி இப்படி பேசுகிறீங்கன்னு தெரியலையே. போன எம்எல்ஏ எலெக்ஷனில் ரஜினிகாந்த் கட்சியோடு சேர்ந்து எல்லா தொகுதியிலையும் போ டெபாசிட் போச்சு ரெண்டு பேர்த்துக்கும். மூணு சதவீதம் ஓட்டு கூட வாங்கலை. நீங்கள் எதிரிகளையும் துரோகிகளையும் வீழ்த்தி எப்படி வெற்றி கொடி நாட்டுவீங்கன்னு வெக்கம் இல்லாமல் பேசுகிறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு புரியலை அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்து திருநாவுக்கரசு திருச்சியில் அவர் சொல்கிறாரு, நான் திருச்சியிலிருந்து மீண்டும் போட்டியிட விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்கள் கட்சியில் தான் விருப்பம் கிடையாது, விருப்ப மனுவே வாங்க மாட்டாங்களே, உங்களெல்லாம் கூப்பிட்டு என்கொயரியே பண்ண மாட்டாங்களே, நேர்காணலே உங்கள் கட்சியில் நடக்காத, அதனால் நீங்கள் விருப்பம் விருப்பம் இருக்குன்னு ஏன் இப்போ பேட்டி கொடுக்கணும்? டெல்லிக்கு போய் சோனியா காந்தி பிஏ அக்பர் அகமதை கையில் போட்டு, இல்லை சோனியா காந்தியை கையில் போட்டு, இல்லை நான் ராகுல் காந்தியை கையில் போட்டு சீட்டு வாங்குங்க. உங்கள் கட்சியோட கலாச்சாரமே அதுதானே. திராவிட இயக்கங்கள்கிட்ட இருந்துட்டு தன்மானத்தை விலை கொடுத்து இந்த தேசிய கட்சிகள்னு டெல்லியில் போய் அலைஞ்சு சீட்டு வாங்குற உங்களை போன்றவர்கள் எல்லாம் எதுக்கு நாங்கள் விருப்பம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும். உங்கள் விருப்பத்தை பற்றி யார் கண்டுக்கிறாங்க அப்படிங்கிற இதையும் திருநாவுக்கரசுக்கு வந்து நாங்கள் பதிலாக சொல்ல விரும்புகிறோம். அடுத்தது இறுதியாக ஒரு தேசிய செய்தி. இந்த இது வந்து எலெக்ஷன் பாண்டுன்னு ஒன்று இருந்தது. இது அரசியல்வாதிகள் உருவாக்குனாங்க. எலெக்ஷன் பாண்டுனா என்னென்னா, அது bjp தான் உருவாக்குனாங்க.
bjp நேர்மை அது இதில் ஊழல் பண்ண மாட்டாங்க. அது எல்லாருக்கும் நான் முதலேயே சொல்லிட்டேன். அவங்க இது இதில் ஊழல் பண்ண மாட்டாங்க அரசாங்கத்தில். ஆனால் பெரிய பணக்காரர்கள்ட்ட இருந்து டொனேஷனை வாங்கிக்கிட்டு கட்சிக்கு செலவு பண்ணுவாங்க. அது ஓரளவு பரவாயில்லன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். அப்படி இதில் செலவு பண்ணுறதுல வாழ்ந்தது தான் மோடி அவர்கள் உருவாக்கின எலெக்ஷன் இது எலெக்ஷன் பாண்டு. இந்த எலெக்ஷன் பாண்டுங்கிறது எப்படின்னா, அரசியல் கட்சிகளுக்கு எல்லா பேருமே டொனேஷன் கொடுப்பான். பெரிய கோடீஸ்வரன், பணவன், பெரிய தொ தொழிலதிபர்கள் தொழிலதிபர்கள் அம்மா அம்பானி மாதிரி அதானி மாதிரி இவங்கெல்லாம் வந்து டொனேஷன் கொடுப்பாங்க. அப்போ எலெக்ஷன் கமிஷன் ரூல்ஸ் என்னென்னா, யார் எவ்வளோ பண் பக் பணம் உங்கள் கட்சிக்கு கொடுக்குறாங்கங்கிறத கணக்கு காமிக்கணும். dmk என்ன பண்ணுவான் தெரியுமா? கொள்ளையடித்த பணத்தை எப்போ கொண்டு வருவான் கணக்கில். மாவட்ட செயலாளரை கூப்பிடுவான், டேய் நம்ம கட்சிக்காரவங்க ஒரு நூறு பேரை ரெடி பண்ணு, ரைட்டு என்ன பண்ணோம், ஆளுக்கு ஒரு லட்சம் ஒரு லட்சம் டொனேஷன் கொடுத்ததா நான் ரசீது போட்டு அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொள்ளையடித்த பணத்தை அவங்க ஒரு லட்சம் ஒரு லட்சம் கொடுத்ததா ஒரு கோடி. இதே மாதிரி ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் போட்டு ஒயிட் ஆக்கிடுவாங்க. இப்போ bjp என்ன பண்ணாங்கன்னா, பெரிய பெரிய பணக்காரவெல்லாம் கருப்பு பணத்தை வந்து நான் கொடுப்போம், ஆனால் நான் உங்களுக்கு டொனேஷன் நூறு கோடின்னு கொடுத்தேன்னா என்ன ஆயிரும், இன்கம் டேக்ஸ்லேருந்து ஏன்னா நீ நூறு கோடி ரூபா டொனேஷன் கொடுத்துருக்க, எப்படி வந்தது உனக்கு, வரி கட்டு, இது மாதிரி தொந்தரவு வரும். அதனால் எங்கள் பேரே தெரியாமல் நாங்கள் உங்களுக்கு நன்கொடை கொடுத்தோம்னா நாங்கள் எவ்வளோ பணம்னாலும் கொடுப்போம், கருப்பு பணத்தையும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க பணக்காரங்கெல்லாம். இன்னும் சில பேர் என்ன சொன்னாங்க, நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறது வந்து வெளியில் தெரிஞ்சதுன்னா நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சி வந்து எங்களை பழி வாங்குவாங்க, அதனால் எங்கள் பேர் தெரியாமல் டொனேஷன் கொடுக்குறதுக்கு வழி இருக்கான்னு கேட்டாங்க. அதில் டொ இப்போ மோடி புது வழியை கண்டுபிடிச்சி ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன், எலெக்ஷன் பாண்டு. இது எப்படின்னா யா யார் பணம் கொடுக்குறாங்கங்கிறத சொல்ல வேண்டியதே இல்லை. ஆனால் அந்த பாண்டு மாதிரி கொடுத்துருவாங்க கட்சி கட்சி அந்த கட்சிக்கு கோடிக்கணக்கில் கொடுப்பாங்க, இவங்க வாங்கி வச்சுக்குவாங்க. அப்போ இந்த டேக்ஸ் ப்ராப்ளம் வராது, பிளாக் மணி எல்லாம் இங்கே வந்து கொடுத்துடலாம், இது ஒரு நல்ல வழி அப்படின்னு சொல்லி ஒரு எலெக்ஷன் பாண்டுன்னு ஒன்று வச்சுக்கிட்டாங்க. bjp தான் கொண்டு வந்தது. இது நிறைய அரசியல் கட்சிகளுக்கு சாதகமாக இருந்தது. bjp கொண்டு வந்தாலும் காங்கிரஸ் இந்த பாண்டை வச்சுக்கிட்டு எல்லாம் நிறைய வேலை பண்ணாங்க. அதனால தான் காங்கிரஸ் வாயவே திறக்கல. ஏன்னா நமக்கும் வசதி, நம்மளும் வந்து இப்போ கருப்பு பணத்தை வாங்கிக்கலாம், கணக்கில் வராது அப்படின்னு அவங்களும் இருந்தாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட்டு பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு இந்த எலெக்ஷன் பாண்டு இனிமேல் போய் யாரும் இது பண்ணக்கூடாது, யார் பணம் கொடுத்தாங்களோ உங்கள் பேர் தெரியாமல் நீங்கள் வந்துக்கிட்டு நன்கொடையை வாங்கினீங்கன்னா அதில் தவறு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அதை நிறுத்தியிருக்காங்க. ஸோ எலெக்ஷன் பாண்டை உச்சநீதிமன்றம் நிறுத்தினதுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். இது வந்து அரசியலில் கருப்பு பணம் வளர்கிறத பெரிய அளவு குறைக்கும். ரெண்டாவது, பணம் கொடுக்குறவங்க நேரடியாக கொடுக்க வேண்டியதுதானே, அது என்ன குறுக்கு வழியில் இப்போ கொல்லப்புறமா இப்போ என் பேர் தெரிய வேணாம் இது சொன்னால் அப்போ வந்து தப்பான வழிகளில் வந்து இதெல்லாம் பணங்கள் வந்து அதில் உள்ள விளையாடும்ல. அதனால் சுப்ரீம் கோர்ட்டின் இந்த முடிவை நாங்கள் ஆதரிக்கிறோம்.
இத்துடன் இன்றைய அலசல் முடிந்தது. நேரமின்மை காரணமாக நாளை மீதமுள்ள செய்திகளை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.